Hello friends, welcome back to Shine Suki's Embroidery Gallery. இன்னைக்கு ஆரி கார்ட் பற்றின ஃபுல் டீட்டெயிலும் பார்க்க போகிறோம். இந்த கார்டில் வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும், எப்படி ஃபஸ்ட்டு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். இந்த கார்டில் உங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு ஸ்டாண்ட் இருக்கும். இது மெயினாக வர ரெண்டு கட்டை, இது சைடில் நம்ம கொடுத்து ஃபிட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற ரெண்டு கட்டை. ஸோ இந்த கட்டையில் வந்து நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த ஹோல்ஸில் த்ரெட்டு கொடுத்து அட்டாச் பண்ணிக்கணும். அதாவது நல்லா தடிமனான கயிறாக யூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. அட்டாச் பண்ணிவிட்டு அப்புறம் அதில் நம்ம கொஞ்சம் அகலம் ஜாஸ்தியாக இருக்கிற நாடா ஒன்று வந்து அட்டாச் பண்ணுவோம். அந்த நாடா அட்டாச் பண்ணிவிட்டு அதை தான் வந்து நம்ம கிளாத் ஃபிக்ஸ் பண்ண முடியும். இந்த கயிறு அட்டாச் பண்ணுறதும் நாடா அட்டாச் பண்ணுறதும் ஒரு தடவை நீங்கள் அட்டாச் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அப்புறம் எப்பயுமே வந்து நீங்கள் உங்கள் ப்ளவுஸ் பீஸை வந்து டைரெக்டாக இதில் ஈஸியாக வந்து அட்டாச் பண்ண முடியும். இப்போ பேசிக்லேருந்து ஃபஸ்ட்டு எப்படி கயிறு அட்டாச் பண்ணணும், எப்படி நாடா அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ பா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கயிறு எப்படி அட்டாச் பண்ணணும்னு பார்ப்போம். நான் இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கிற கயிறு எடுத்துகிட்டு இருக்கேன். அப்படியே வந்து அந்த பாலோட எடுத்துகிட்டு இருக்கேன், கட் பண்ண வேண்டாம். நீங்கள் எந்த கயிறு எடுக்கிறீங்களோ, கொஞ்சம் பெரிய கயிறு எடுத்தீங்கன்னாலும் இங்கே வந்து நீங்கள் பசமாரி வச்சுட்டு டைரெக்டாகவும் விடலாம். நான் அந்த கோன் ஊசின்னு சொ சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் தடிமனான ஊசியில் இந்த கயிறு வந்து இந்த மாதிரி போட்டுட்ருக்கேன். ஃபஸ்ட்டு கயிறு வந்து கட் பண்ண வேண்டாம். இந்த இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து கொடுத்துட்டே வருவோம். நீங்கள் இந்த வேலையை செய்கிறப்ப கண்டிப்பாக இந்த மாதிரி ஸ்டாண்டுக்கு மேலே வச்சுட்டே வந்து செய்யுங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். இதில் எதை ஃபிக்ஸ் பண்ணணும் என்ன செய்யணும்னாலும் இந்த ஸ்டாண்டில் வச்சுட்டு நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா தான் ஈஸியாக இருக்கும். கீழே வச்சுட்டு ஒர்க் பண்ண வேண்டாம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு வருஷம் வந்து இந்த மாதிரி த்ரெட் கொடுத்துட்டே வரேன்.
இப்போது இதே மாதிரி ஃபுல்லாக வந்து கொடுத்துருவோம், த்ரெட் கொடுத்துக்குவோம் ஃபஸ்ட்டு, அப்புறம் ரிட்டன் வர போகிறோம். இப்போ இவ்வளோ தூரம் வந்து கொடுத்துட்டோம். இப்போ இதை முடிச்சதும் திருப்பியும் அப்படியே டேர்ன் பண்ணிகிட்டே வர போகிறோம். இந்த த்ரெட் வந்து கட் பண்ணாதனால எனக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு த்ரெட் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டே வரேன். அதனால கட் பண்ணிடாதீங்க. நீங்கள் கொடுக்குறப்பவே வந்து முடிஞ்ச வரைக்கும் அந்த டென்ஷன் அந்த டைட்டெல்லாம் வந்து கரெக்டாக வச்சுக்கிட்டே வந்து கொடுங்க. இப்போ இதே இதில் வந்து இப்படியே ரிட்டர்ன் வந்து வரப்போகிறோம். இதுவும் வந்து கரெக்டாக வந்து நீங்கள் கொடுக்குறப்பவே வந்து ஓரளவு நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே வந்து அந்த டென்ஷன் வந்து கரெக்டாக தான் வச்சுருக்கேன், லூஸ் இருக்காது. ஸோ ஃபைனலாக ஒரு தடவை வந்து லைட்டாக வந்து அந்த டென்ஷன் அட்ஜஸ்ட் பண்ணால் போதும். அதே மாதிரி இப்போது செகண்ட் செட்டு கொடுக்குறதும் வந்து கரெக்டான டென்ஷன்லேயே வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு கண்டினியூஸாக வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்தாச்சு. இதே மாதிரி இப்போ இங்கே ஃபுல்லாக கொடுத்துட்டு இந்த கயிறை வந்து நாட் பண்ணிடலாம். இப்போது இவ்வளோ தூரம் வந்து இதே மாதிரி டபுள் சைடு வந்து கொடுத்துட்டே வந்துட்டேன். ஃபஸ்ட்டு இருக்கிற த்ரெட்டை இந்த மாதிரி டைட்டாக வந்து கட்டிட்டேன். இப்போ இந்த த்ரெட்டும் வந்து முடிச்சுட்டு இதே வந்து இங்கே டைட்டாக வந்து கட்டி வச்சிருவோம். இப்போ உங்களுக்கு இதை நான் அவ்வளோவா வந்து த்ரெட் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே கொடுத்து இங்கே வந்து கட்டி வச்சிருக்கேன். ஏன்னா இதில் ஏதாவது வேறு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும்னாலும் அந்த த்ரெட் வந்து நமக்கு யூஸ் ஆகும். அதனால இங்கே கொஞ்சம் நல்லா நிறையாவே கொடுத்து இந்த மாதிரி டைட்டாக வந்து கட்டிடுங்க. ஸோ இந்த மாதிரி டபுள் சைடும் ஃபஸ்ட்டு த்ரெட் வர மாதிரி கொடுத்து கட்டிட்டு நெக்ஸ்ட் நம்ம இப்போ கொஞ்சம் அகலமாக இருக்கிற நாடா வந்து அட்டாச் பண்ண போகிறோம். ஓகே, இந்த ரெண்டு சைடும் வந்து இப்போது கயிறு அட்டாச் பண்ணியாச்சு. இப்போது இங்கே இருக்கிறத இந்த டைட் வந்து பார்த்துக்கோங்க, இந்த டென்ஷன் ஓகேவான்னு பார்த்துப்போம், செக் பண்ணிக்குவோம். செக் பண்ணிவிட்டு இங்கே இருக்கிற எக்ஸ்ட்ரா த்ரெட்டை இந்த மாதிரி நல்லா கொடுத்து நல்லா இழுத்து பிடிச்சி டைட்டாக வந்து நாட் பண்ணிடுவோம். இந்த மாதிரி டைட்டாக நாட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ எப்படி நாடா அட்டாச் பண்ணுறது இதில் அப்படின்னு பார்ப்போம். இப்போ நாடா வந்து இந்த அளவுக்கு எடுத்துட்டு இருக்கோம். இந்த நாடாவோட அழகு அகலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி நாடா வந்து உங்களுக்கு இந்த காயர்மேட்டு கடை, அந்த மாதிரி கயிறு கடை, அந்த மாதிரி இடத்துல தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து நாடா வந்து கிடைக்கும். இதை நீங்கள் வாங்கிக்கிட்டிங்கன்னா இப்போது இதில் வந்து அட்டாச் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஓரம் வந்து இந்த மாதிரி பிசிறு வரும். ஸோ அதை வந்து நீட் பண்ணிவிட்டு டபுள் ஃபோல்டு கொடுத்து ஃபஸ்ட்டு இங்கே ஸ்டிச் பண்ணிடுவோம். இந்த நூல் வந்து உங்களுக்கு அந்த பாலிஸ்டர் நூல்னு சொல்லுவோம் இல்லையா, பேக் தைக்கிற நூலுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த மாதிரி கோன் இருக்கும். இந்த நூல் தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் நார்மல் நூல் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிற்காது. ஸோ கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்கான நூலாக வந்து யூஸ் பண்ணணும். இந்த பேக் தைக்கிற நூலுன்னு கேட்டிங்கன்னா கடைகளில் டெய்லரிங் ஷாப்லேயும் கிடைக்கும், பேக் தைக்கிற மெட்டீரியல் விற்கிற கடைகள்லையும் வந்து கிடைக்குது. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து இந்த எட்ஜஸை வந்து கொஞ்சம் தச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த எட்ஜஸை தச்சு தச்சிருங்க, இல்லைன்னா இந்த பிசிறு வந்து உங்களுக்கு ஃபுல்லாக அந்த நாடை வந்து எடுத்துகிட்டே வந்துடும். அதனால் இந்த எட்ஜஸை கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போது இதில் அட்டாச் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த கார்னரில் அட்டாச் பண்ணுறதுக்கு மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்து நிறைய ஸ்டிச்சஸ் வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த அது வந்து அந்த நம்ம ஃபிட் பண்ணுறப்ப உங்களுக்கு அந்த இழுவை வந்து இங்கே தான் வந்து அந்த பலம் வந்து ஃபுல்லாக வரும். அதனால இந்த கார்னர் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை ஃபிட் பண்ணுறப்ப நல்லா கவனமாக வந்து இந்த நாடா வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஃபிட் பண்ணிக்கோங்க.
கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தையல் கொடுத்துக்கணுன்னாலும் கொடுத்துக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு அப்போ தான் வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். கண்டிப்பாக இந்த எட்ஜும் அந்த எட்ஜும் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். நீங்கள் கிளாத் அட்டாச் பண்ணுறப்பையும் ஒரு ரெண்டு மூணு ஸ்டிச் வந்து இந்த எட்ஜில் கொடுத்துருங்க. இப்போ இந்த நாடாவை இந்த மாதிரி வச்சு இங்கே அட்டாச் பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த கயத்துக்குள்ளே கொடுத்து இதுலேயும் வந்து கொடுத்து ஸ்டிச் பண்ணுறேன். கரெக்டாக அந்த நாடாக்குள்ளேயும் இந்த கயிறுக்குள்ளேயும் கொடுத்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்லா பக்கமாக வந்து ஸ்டிச்சஸ் போடுங்க. ஏன்னா இது ஒன் டைம் தான் நம்ம வந்து இந்த ஒர்க் வந்து பண்ண போகிறோம். அப்புறம் நம்ம ஈஸியாக இதில் ஒர்க் பண்ண வேண்டிய ப்ளவுஸை ஃபிட் பண்ணி இங்கே யூஸ் பண்ணலாம். அதனால் இதை நல்லா ஸ்ட்ராங்காகவும் இந்த மாதிரி நல்லா பக்கத்தில் பக்கத்துலேயும் ஸ்டிச்சஸ் போட்டு யூஸ் பண்ணுங்கள். இப்போது இந்த மாதிரி ஹோல் வருது இல்லையா, அந்த இடத்துல இப்படி ரெண்டு மூணு ஸ்டிச்சஸ் வந்து கொடுத்துட்டு நாட் மாதிரி பண்ணியிருக்கேன். நாட் மாதிரி பண்ணிவிட்டு இந்த த்ரெட்டுக்குள்ளே கொடுத்து இந்த மாதிரி பேக் சைடு எடுத்துக்கோங்க. பேக் சைடு எடுத்து இப்போது இந்த மாதிரி ஒரு நாட்டும், அதே மாதிரி இந்த சைடு இருக்கிற இந்த கயிறு எடுத்து அந்த சைடு ஒரு நாட்டும் கொடுத்துருவோம். இது என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த கயிறில் நம்ம கொஞ்சம் லூஸ் விட்டுருந்தாலும் அது இப்படி கட்டுறப்போ கொஞ்சம் டைட் ஆகிடும். அதே மாதிரி இந்த ஏரியாவில் இருக்கிற இந்த நம்ம நாடாவும் வந்து கரெக்டாக பேக் சைடும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு ஸ்டிச் போட்டு இப்படி அட்டாச் பண்ணிட்டோம்னா பேக் சைடும் உங்களுக்கு இந்த இந்த நாடாவோட கான்டாக்டும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி வந்து செஞ்சுருங்க. ஒரு ரெண்டு மூணு தடவை இந்த மாதிரி போட்டுட்டிங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கும். அவ்வளோதான். இப்போ எப்பயும் போல் இந்த கயிறு நாடா.
இதே மாதிரி பக்கம் பக்கமாக வச்சு ஃபுல்லாக வந்து அட்டாச் பண்ணிக்குவோம். ஸோ இப்போது நீங்கள் பார்க்குற மாதிரி அந்த நாடா வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோன்னா ஈஸியாக வந்து அதில் நம்ம இந்த மாதிரி கிளாத் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு காட் வந்து யூஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். ஸோ இனிஷியல் ஸ்டேஜில் இந்த நாடா வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்தோம். Thanks for வாட்சிங் this video friends. Bye.